வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மாயாஜனகப் படலம் முதல் பாகம். இலங்காபதியான ராவணன் ஆலோசனை மண்டபத்தில் ரத்தன சிங்காதனத்திலே அமர்ந்திருந்தான். அவன் மனம் எதையோ தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருந்தது. போர்க்களத்தில் கும்பகர்ணன் வெற்றி பெற்றிருப்பான் என்று சிந்திக்கின்றானா? அப்படி ஒன்றும் தெரியவில்லை. அவன் முகம் மாறுபட்டு தோன்றியது. அப்போது அவன் எதிரே மகோதரன் வந்து நின்றான். அவனை கண்டதும் ராவணன் தனது சிந்தனையிலிருந்து விடுபட்டான். ராவணன் அவனை நோக்கி, மகோதரா, நான் சீதையை பெற்று என் மனத்தில் கவிந்து கொண்டிருக்கும் துன்பத்தை நீக்க வேண்டும். இதற்கு தகுந்த வழி என்ன இருக்கின்றது? அதை எனக்கு சொல்லி இன்று என் இனிய உயிரை தருவாய் என்று வேண்டினான். அதை கேட்ட மகோதரன் உடனே, ஐயனே, இன்றே ஒரு நல்ல வழியினாலே உமக்கு உறுதியாவதொரு பொருளை சொல்வேன். தானே சீதை உம்மை வந்து சேர்வதாகிய மாயையை யுக்தியால் செய்வேன். ஒப்பற்ற வஞ்சனையை ஆதரித்து மருத்தன் என்பவனை அரக்க வடிவம் நீக்கி ஜனகமகாராஜரின் உருவத்தை கொல்லச் செய்து அந்த மாயா ஜனகனை சீதையிடம் காட்டி அவனை சிறைக்காவலில் இருந்து விடுவிக்க வேண்டி அவள் உம்மை திருமணம் புரிந்து கொள்ளும் செயலை விரும்புமாறு செய்வேன் என்று ராவணனுக்கு பதில் அறுத்தான். அவ்வாறு மகோதரன் சொன்ன அளவில் ராவணன் அவனிடம் பெரும் அன்பும் மகிழ்ச்சியும் கொண்டான். அவன் விருட்டென்று ஆசனத்திலிருந்து எழுந்து வந்து அந்த அன்போடும் மகிழ்ச்சியோடும் மகோதரனை மார்போடு இறுகத் தழுவிக்கொண்டு அவனை பார்த்து, அன்பனே, மருத்தனை உடனடியாக ஜனகனது உருவை கொல்லச் செய்து அவனை கூட்டிக் கொண்டு அசோகவனத்தில் இருக்கும் சீதையை விரைந்து நெருங்குவாய் என்றான். மகோதரனிடம் அப்படி சொன்ன ராவணன் சீதையை அச்சுறுத்த விரும்பினான். அவ்விருப்பம் மனத்திலே எழுந்த அந்த கணத்தில் ராவணன் அசோகவனத்துக்கு செல்ல நினைத்து ஆலோச மண்டபத்தை விட்டு வெளியேறினான். அசோகவனத்தை நாடி ராவணன் மதயானை போல வெகு கம்பீரமான தோற்றத்துடன் நடந்து சென்றான். அவ்வாறு அவன் செல்கையில் அவனுக்கு 10 கிரீடங்களின் ஒளியால் இருள் விலகி ஓடிற்று. அவனது தோளிலே அணியப்பட்டிருந்த பொன்னரி மாலை நீலமணி குன்றில் நீரருவி போல விளங்கி தோன்றிற்று. ராவணனுக்கு வழிகாட்டிக் கொண்டு அவன் முன்னே வான மங்கையர் விளக்கேந்திய வண்ணம் அவனுடைய முன்னும் பின்னுமாக சூழ்ந்து சென்றார்கள். ராவணன் அசோகவனத்தை அடைந்தான். வாயில் இருந்து வரும் பேச்சுக்களை ராகத்தால் செய்தும் உதடுகளை பவழத்தால் செய்தும் பெண்ணாய் பிறந்தவர்களுள் அமைந்த அழகிய உறுப்புகளையெல்லாம் அதிகமாக சம்பாதித்து உண்டாக்கியும் என் கூட்டி எண்ண முடியாத பேரளவுள்ள குணங்களை ஒருங்கே திரட்டிச் செய்தும் உண்டாக்க பெற்ற சீதா பிராட்டியை ராவணன் கண்களால் கண்டான். சீதையை நடுங்கச் செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவன் அவ்வாறு அவளை நோக்கினான். சீதையின் முன்பாக போடப்பட்டிருந்த பொன் ஆசனத்தில் சென்று ராவணன் அமர்ந்தான்.
வலது காலை இடது தொடையின் மேல் தூக்கி வைத்துக் கொண்டான். அப்போது அவன் தலைக்கு மேல் வெண்ணிற குடை பிடிக்கப்பட்டது. அவனுக்கு இருபுறத்திலும் சாமரைகள் வீசப்பட்டன. அவன் இடையிலே கட்டப்பட்டுள்ள கத்தி மின்னல் என விளங்கிற்று. ராவணன் சீதையை நெடிது நோக்கினான். பின்பு அவளை பார்த்து, சீதையே, உனது அடியவன் நான். என் பொருட்டு நீ மனதில் என்று இரக்கம் கொள்ளப் போகின்றாய்? என்னுடத்து சூரியனுடனே சந்திரன் வேறு ஏற்படுவது அறிவ என்றுதான், காமன் அம்புகளுக்கு நான் இலக்காமல் இருப்பது என்றுதான். வஞ்சகனாகிய நான் எனக்காக தானாகவே பெண் வடிவம் கொண்ட நஞ்சு தோய்ந்த அமுதத்தை உண்ண விரும்பினேன். நாள்தோறும் மெலிந்து வருகின்ற என் நெஞ்சமும் இப்போது செருக்ககன்று நேர்மையடைந்து விட்டது. உன்னை நினைப்பதை விட்டு இறந்து போவதற்கும் வஞ்சினேன். அமுதமாகி வந்தவளே, அடியேன் உன்னுடைய அடைக்கலம். யாருக்கும் தோற்காத நான் உனக்கு தோற்கும்படி செய்தாய். சந்திரனால் என் மேனியை சுடும்படி செய்தாய். தென்றல் காற்றை நீ திவலையோடு வீசச் செய்து அதனால் என் உடலை வெப்பமுற்று வேர்க்கச் செய்தாய். வைரம் போன்ற என் தோள்களை இளைக்கச் செய்தாய். வேனிலை துணைவனாக கொண்ட மன்மதனை ஆர்ப்பாட்டம் செய்யுமாறு செய்தாய். நான் இதுவரையில் துன்பத்தை அனுபவித்ததில்லை. அது எப்படி இருக்கும் என்றும் எனக்கு தெரியாது. ஆனால் இப்போது என்னை துன்பம் என்பது இப்படி இருக்கும் என்று உணரும்படி செய்தாய். வானவர்களை அச்சம் நீங்கச் செய்தாய். இப்படியெல்லாம் செய்த நீ இன்னும் என்னென்ன விபரீதங்களை செய்து தீருவாயோ? நான் விரும்பும் பெண்கள் எல்லாம் நீ ஒருத்தியாகவே செய்வதும், நான் விரும்பி அழைக்கின்ற பெயர்களெல்லாம் உன் ஒருத்தியின் பெயராகவே செய்தும், எனது 20 கண்களும் உன்னிடத்திலே இருக்கும்படி செய்தும், பெருமையில் சிறந்த மன்மதனை ஓயாமல் என் மீது மலரம்புகளை பொழியுமாறு செய்தும், அப்பானங்களால் உண்டாகும் உடற்புண்கள் யாவும் எனக்கே ஏற்படுமாறு செய்தும் மாறுபாடான இந்த நிலையை எனக்கு உண்டாக்கிவிட்டாய். சிவபெருமான் முதலாக மனிதர்கள் வரையிலும் உள்ள எல்லோரும் பயப்படும்படி மூவுலகத்தையும் காக்கக்கூடிய வெற்றி படைத்த நான் வீரருடைய வரிசையில் பேசப்படுபவர். எவருக்கும் உயிர் தோற்றேன் இல்லை. அப்படிப்பட்ட வீரனாகிய என்னை சாதாரண ஒரு பெண்ணிடம் வைத்த ஆசையினால் கொன்றுவிட்ட தென்றல் எனது வீரத்தன்மையின் குற்றமா? குறைந்து வாடுகின்ற என் உயிர் காமநோயை அனுபவித்துக் கொண்டிருக்கையிலும் இப்படியே பல நாட்கள் கழிந்த காலத்தில் நான் உயிரென்று பலராலும் இழித்து கூறப்படலாம் என்றோ? நூலறிஞர்கள் மன்மத அவஸ்தை பற்றி கூறினார்கள். ஆனால் அது 10 அல்ல 1000 என்று சொல்லவும் முடியாமல் மிக அதிகமாக உள்ளன. அறவழியில் கிடைத்த செல்வத்தை போன்றவளே, அமுதத்தை உடைய இனிமை வாய்ந்தவளே, என்னிடம் காதல் கொள்ளாமையால் என்னை நீ பிறக்காதவன் போல செய்ய வந்தாய். உனது பேரழகு என் மானத்தை கெடுக்க நான் செய்த பெருஞ்செயல்கள் மறைந்து விட்டன. நான் உன்னிடத்தில் கொண்டிருக்கின்ற ஆசையினால் செத்தவன் போல பலமுறையாகிவிட்டேன். எனினும் நான் பெற்றிருக்கின்ற வரமாகிய மருந்தினால் பிழைத்தவனாகின்றேன். இப்படி நான் இறந்திருந்து பிழைக்கின்ற இத்தன்மையை யார் அறியும் தன்மை உடையார்? அமுதம் போன்ற வார்த்தையை உடையவளே, நடுநிலைமையோடு ஆராய்ந்து பார்த்தால் முன்பு அகலிகை தேவேந்திரனை இன்பத்தை கொடுத்தால் என்று இழிவையடைந்தாள். எனது காமநோயை தீர்ப்பதற்கு அழகிய குமுதம் போன்ற உனது வாயமுதம் இல்லாமல் வேறோர் மருந்தில்லை, மந்திரமில்லை என்றான் ராவணன். சீதையிடம் அவ்வாறு சொன்ன ராவணன் ஆசனத்தை விட்டு இறங்கி அவள் அருகே சென்றான். அவளுடைய செந்தாமரை போன்ற திருவடிகளில் தனது தலைமுடி வணங்கி எழுந்தான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.